யார் யாரெல்லாம் உங்க குழந்தைகளை காலை சத்தம் போட்டு எழுப்புறீங்க? அப்படி எழுப்புவதால் அன்றைய நாள் முழுவதும் இப்படித்தான் இருப்பார்களா? நாம் அதிகாலையில் எழும் நேரம் ஒருவரின் உடல்நலனுக்கும் நாள் முழுவதும் செயல்திறனுக்கும் மிக முக்கியமான கட்டமாக இருக்கிறது. பெரும்பாலானவர்கள் எழும் சமயத்தில் உடனடியாக படுக்கையிலிருந்து தூக்கி எழுவதையே வழக்கமாக கொண்டுள்ளனர். அலாரம் அடிக்கும் ஓசையை சற்று தூக்கத்துடன் நிறுத்திவிட்டு கண்கள் திறந்ததும் உடலை நேரடியாக தூக்குவது போல். ஆனால் இது உடலுக்கு சரியான பழக்கமல்ல என நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். மனித உடல் தூங்கும் நிலையில் இருந்து விழிக்கும் போது நரம்பு மண்டலமும் மூளை செயல்பாடுகளும் இதய துடிப்பும் அனைத்தும் மெதுவாகவே இயங்க தொடங்குகின்றன. இந்த நேரத்தில் நம்மால் திடீரென எழுவதால் உடலில் இருக்கும் உயிரணுக்கள் திடீரென பிபிசாரமான பணிகளை செய்ய வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுகின்றன. அதனால்தான் எழுந்தவுடன் சிலருக்கு தலை சுற்றல், தோல்வி உணர்வு, சோர்வு, ஒருவித நொடிய உணர்வுகள், சில சமயங்களில் திடீர் உடல் நடுக்கம் கூட ஏற்படுகிறது. இவை அனைத்தும் உடலுக்கே ஒரு அதிர்ச்சி போன்ற அனுபவங்களை ஏற்படுத்தும். குறிப்பாக வயதானவர்கள், இரத்த அழுத்தம் உள்ளவர்கள், உடனடி மூளை அழுத்த பிரச்சனை உள்ளவர்கள் போன்றோருக்கு இது மிகவும் ஆபத்தான நிலைதான். மார்னிங் சர்ஜ் என்று மருத்துவத்தில் அழைக்கப்படும் இந்த உடனடி மாற்றம் இதய துடிப்பையும் இரத்த ஓட்டத்தையும் திடீரென உச்சநிலைக்கு கொண்டு செல்லும். அதற்கான எதிர்வினையானது உடலை உடனடியாக பாதிக்கப்படக்கூடும். இந்த நிலையை தவிர்க்கவே நிபுணர்கள் கூறுவது, நீங்கள் தூக்கம் முடிந்து விழித்தவுடன் உடலை கடுமையாக இயக்க வேண்டாம். சுமார் ஒரு 5 நிமிடம் அமைதியாக படுக்கையிலேயே இருக்க வேண்டும் என்பதுதான். அந்த 5 நிமிடங்கள் தான் உங்கள் உடல் முழுவதும் விழித்து செயல்பட தயாராகும் நேரம். அதில் மூளை வழி செலுத்தும் நரம்புகளும் இதய துடிப்பும் இரத்த ஓட்டமும் கண்களின் ஒளி பரிசோதனையும் மெதுவாக இயங்க தொடங்கும். இதனால் திடீர் பதற்றம், திடீர் தூக்க விழிப்பு அல்லது மயக்கம் போன்றவை தவிர்க்கப்படும். சிலர் இந்த 5 நிமிடங்களை தியானத்திற்கு பயன்படுத்துகிறார்கள். சிலர் காலை திட்டங்களை அமைதியாக யோசிக்கிறார்கள். இது உங்கள் நாளையே அமைதியான முறையில் தொடங்க வைக்கும். ஒருவரின் மனநிலை எப்படி இருக்கிறது என்பது பெரும்பாலும் அவர்களது காலை தொடக்கத்தின் மீதுதான் தாங்கியுள்ளது. காலை எழும் தருணம் அமைதியாக இருந்தால் முழு நாள் தெளிவும் மனநலனும் கொண்டதாக அமையும். அதே நேரத்தில் உடலுக்கு இதமான தொடக்கத்தையும் தரும். தூக்கம் முடிந்ததும் உடலை எழுப்பும் முன் சுயமாக கண்களை திறந்து சற்று சாய்ந்து இருந்து பின்னர் மெதுவாக உடலை மேலே தூக்கி கண்கள் ஒளியை ஏற்கும் வரை காத்திருப்பது நம்முடைய உடலுக்கு மிக நல்ல முறையாக கருதப்படுகிறது. இந்த தகவல் ஒரு சின்ன மாற்றம்தான் என்றாலும் அது உங்கள் உடலையும் வாழ்க்கையும் பாதிக்கக்கூடிய பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். நாளை முதல் அலாரம் அடிக்கும் தருணத்தில் உடனடியாக எழ வேண்டாம். சிறிது நேரம் அமைதியாக படுக்கையிலேயே இருப்பதன் மூலம் உங்கள் நாளை அமைதியாகவும் ஆரோக்கியமாகவும் தொடங்க முடியும். மனம் தெளிவாகும், சோர்வு குறையும், உங்கள் செயல்திறனும் அதிகரிக்கும். இதை ஒரு வாரம் தொடர்ந்து பின்பற்றினால் உங்கள் வாழ்க்கை மாறியிருப்பதை நிச்சயமாக உணர முடியும். இந்த ஒரு பழக்கம்தான் உங்கள் உடலுக்கும் மனதிற்கும் ஒரு புதிய சக்தியை தரும். நீங்கள் இன்று எழும் விதம்தான் நாளைய உங்களை வடிவமைக்கும். எனவே இந்த மாற்றத்தை இன்றே தொடங்குங்கள்.